நம்ம மனசுக்குள்ள ஏற்படுற எல்லா எண்ணங்களும் நம்மளுடைய வாழ்க்கையா மாறுறதில்லை. நாம எந்த மாதிரி எண்ணங்களை தேர்ந்தெடுக்கிறோமோ அது மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையா ஆகிட்டு இருக்கு. ஆனா இந்த தேர்ந்தெடுத்தல் அப்படிங்கிறது நம்ம விழிப்போட நடக்குதா அப்படிங்கிறது மட்டும்தான் கேள்வி. அப்ப அப்படி விழிப்போட நடக்காத போதுதான் நாம எதை தேர்ந்தெடுக்கிறோம், நமக்கு எது தேவையில்லையோ, எது நம்மளை கவலைப்படுத்துமோ, எது நம்மளை கஷ்டப்படுத்துமோ அதை மட்டுமே நாம எப்பவுமே நம்ம சிந்தனையில வச்சிருக்கோம். ஏன்னா இந்த சோகம் தருகிற சுகம் சந்தோஷம் கூட கொடுக்காதுன்னு தான் சொல்லலாம். ஆனா நமக்கு சந்தோஷம் வேணும், நம்ம பயணம் அதை நோக்கித்தான். அப்போ அதை நோக்கின விஷயங்களை நாம தேர்ந்தெடுக்கணும், அது ரொம்ப முக்கியமானது. சரி, அப்படி தேர்ந்தெடுத்தாலும் அந்த விஷயங்கள் நமக்கு நல்லபடியா நடக்குதா, நான் அதை பத்தி தானே நினைக்கிறேன், எனக்கு அது வேணும்னு தானே யோசிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு கேள்வி அந்த இடத்துல வரும். இந்த இடத்துல தான் தெளிவாக பாருங்கள்ங்கிறது ஒரு முக்கியமான அங்கமா மாறுது. ஒரு விஷயத்த நிதானமா தெளிவா பார்க்கறதுடைய முக்கியத்துவம் என்ன? இந்த ஷார்ட்ஸோடைய முழு வீடியோவை பார்க்கணும்னா ஹேண்டிலுக்கு கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி பாருங்க. நன்றி.